நாம் ஆரோக்கியமாக இருக்கமா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது? முதல் செக் பாயிண்ட் நம்மளை நாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தூக்கம் தான் முதல் அளவுகோல். The first parameter அப்படின்னு சொல்லலாம் அதை. தூக்கம்னா என்ன அர்த்தம்? சரி சார், நல்லா தான் தூக்கம் வருது, எனக்கு தூக்கத்துலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ரெண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம், என்னுடைய உணவு செரிமானம். ஒரு நாளைக்கு 20 நிமிடமாவது நான் ஃபிசிக்கல் exercise னு ஏதாவது பண்ணுறேனா இல்லையா? வாக்கிங் போகிறதோ, ஸ்விம்மிங் போகிறதோ, யோகா பண்ணுறதோ, ஜிம்மில் போய் சேர்ந்து ஏதாவது ஒரு exercise பண்ணுறதோ, இப்படி ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல. தொப்பை இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தே தீரும்னு தான் கடந்த ஒரு 10 வருடமா உலகம் புலாம் இருக்கக்கூடிய நவீன மருத்துவம் சொல்லிக்கிட்டே வருது. இப்போது திரிகோணாசனம் என்று சொல்லக்கூடிய மரபில் மிக முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். இந்த பயிற்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, nammadoctor சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு ட்ரெயினில் அல்லது ஒரு பஸ்ஸில் அல்லது 4-5 நண்பர்கள் கூடக்கூடிய இடத்துல ஒன்றா கூடினாங்கன்னா முதல்ல 2 பேர் பேசக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா health சார்ந்ததாக தான் இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் வயசு ஆக ஆக ஒரு 40 வயசை கிராஸ் பண்ணினா அத்தனை பேரும் நீங்கள் ஒரு ட்ரெயினில் பாருங்கள், இல்லை ஒரு பஸ்ஸில் பாருங்கள், இல்லை ஒரு நண்பர்களோட கூடுகையில் பாருங்கள், முதல் கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, இல்லை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ தான் சுகர் ஆரம்பிச்சிருக்கு, மாத்திரை எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன், வாக்கிங் போகிறேன், நீ வந்து எந்த அரிசி சாப்பிட்றியா, இயற்கை சார்ந்த உணவு எடுத்துக்கிறியா, இப்படி ஹெல்த்தை சார்ந்து தான் முதல்ல பேச்சே. நம்ம மனிதர்கள் அத்தனை பேருக்கும் அதுவும் இந்த காலகட்டத்தில் health அப்படிங்கிறது தான் முதல் பேச்சாக இருக்குது. இது ஏன் இருக்குது அப்படின்னா, எல்லோருக்குமே தெரியுது 40 வயதுக்கு முன்னாடி வரைக்கும் health பரவாயில்லாமல் இருக்குது. அந்த 40 வயதை தாண்டின உடனே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஹெல்த்தில் ஏதோ ஒரு அந்த ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை உண்டாகுதுன்னு தானும் உணர்றாங்க, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் அதை பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனே ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. நான் இன்னிலேருந்து வாக்கிங் போகிறேன், இன்னிலேருந்து நான் ஏதாவது ஒரு டயட் எடுத்துக்கிறேன், இன்னிலேருந்து நான் வந்து வெறும் கீரை மட்டும் சாப்பிட்றேன், இப்படி ஏதோ ஒன்று தொடங்குறாங்க. ஆனால் ஆரோக்கியம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு உலகம் பூராமே நவீன மருத்துவமும் சரி, ஆயுர்வேதமும் சரி, யோக மரபும் சரி, உலகம் பூராம் இருக்கிற ஒரு மரபார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியம்னா என்னங்கிறதுக்கு ஒரு 3 அளவுகோல் வச்சுருக்காங்க. எது ஆரோக்கியமான வாழ்க்கை, எது வந்து த ஹெல்தி லைஃப் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்குது, அளவுகோல் இருக்குது. என்ன பேராமீட்டர் அப்படின்னா, நாம் ஆரோக்கியமாக இருக்கமா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது? முதல் செக் பாயிண்ட் நம்மளை நாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தூக்கம் தான் முதல் அளவுகோல். The first parameter அப்படின்னு சொல்லலாம் அதை. தூக்கம்னா என்ன அர்த்தம்? ஒரு 6 மணி முதல் 7 மணி நேரமாவது ஒருவர் பெட்டில் படுத்திருக்கணும். லைட்டை பார்க்கக்கூடாது, மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது, லேப்டாப் பார்க்கக்கூடாது. கண்ணு மூடி இருட்டு அறைக்குள் ஒருவர் இருந்தே ஆக வேண்டும். எப்போ? இரவு 6 மணிலேருந்து 7 மணி நேரத்துக்காவது. நீங்கள் 10 மணிக்கு படுக்க போங்க, இல்லை 11 மணிக்கு படுக்க போங்க, it's okay. ஆனால் இரவு முழுவதும் சாயங்காலம் 7 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்குமான இந்த 10-11 மணி நேரம் இருக்கு இல்லையா, இந்த 11 மணி நேரத்தில் 6 முதல் 7 மணி நேரம் ஒருவர் கண் மூடி பெட்டில் படுத்திருக்கணும். இதுதான் முதல் நிலை. அப்போ லைட் இருக்கக்கூடாது, கண்ணில் எந்த ரேடியேஷனும் லைட்டும் அடிக்கக்கூடாது. அந்த 7 மணி நேரத்துக்குள்ள 2.5 மணி நேரம் ஆழ்ந்து தூங்கியிருக்கணும். ஆழ்ந்து தூங்கினா டீப் ஸ்லீப்னு ஒன்று சொல்றோம்ல, கிட்டத்தட்ட டெட் பாடி மாதிரி தூங்குறது. பிரக்ஞையே இல்லாம எந்த உணர்ச்சியும் இல்லாம ஆழ்ந்து தூங்குறாங்கல்ல, அப்படி ஒருவர் 2.5 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் தூங்கி ஆகணும். இதுதான் நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ற முதல் பாயிண்ட். சரி சார், நல்லா தான் தூக்கம் வருது, எனக்கு தூக்கத்துலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ரெண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம், என்னுடைய உணவு செரிமானம். உணவு செரிமானம்னா நான் சாப்பிட்ற உணவு செரிமானமாகிறது மட்டும் இல்லை, நான் கண்ணால் பார்த்த விஷயம், காதால கேட்ட விஷயம் எல்லாமே கன்சியூம் தான், எல்லாத்தையுமே நான் உட்கொண்டிருக்கேன் இல்லையா? அப்போ நான் சாப்பிட்ட உணவு மிகச்சரியாக செரிமானம் ஆனதா இல்லையா, அதான் முதல் செக் பாயிண்ட். நான் காலையில் 10 மணிக்கு அல்லது 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன், மறுபடியும் 1 மணிக்கு ஆஃபீஸில் லஞ்ச் டைம் வந்தது, அதனால லஞ்ச் சாப்பிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு 7 மணிக்கு வந்தேன், 7 மணிக்கு ஒரு தடவை டின்னர் சாப்பிட்டேன். இதுக்கு பேர் டைஜஸ்டிவ் இல்லை, ஏன்னா பசிச்சுது அதனால சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை டைஜஸ்டிவ்னு இந்தியன் சிஸ்டமோ இல்லை உலகம் பூரா இருக்கக்கூடிய சிஸ்டமோ ஒத்துக்கிறது இல்லை. அப்போ எது டைஜஸ்டிவ்? நான் சாப்பிட்ட பொருள் உள்ளுக்குள்ளே போய் தேவையான அதோட போஷாக்குன்னு சொல்லுவோமே, நரிஷ்மெண்ட், அந்த தேவையான போஷாக்கெல்லாம் உடம்புக்கு போய் சேரணும். தேவையில்லாத கழிவுகள் உடம்பை விட்டு வெளியில போயிடணும். 32 மணி நேரத்துக்கு மேல உடம்புல கழிவுகள் தங்கக்கூடாது. அப்ப நான் நேத்து காத்தால சாப்பிட்ட உணவோட கழிவு இன்னைக்கு காலையில என்னோட உடம்பை விட்டு வெளில போயிருக்கணும். அப்போ சாப்பிட்றது உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கிறது, உடம்பு விட்டு கழிவுகள் வெளியில போறது, இந்த மூணுமே சேர்ந்து தான் டைஜஸ்டிவ்னு பேர், செரிமானம்னு பேர். ஸோ முதல்ல தூக்கம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது செரிமானம் சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணலாம். மூணாவது, ஒரு நாளைக்கு 20 நிமிடமாவது நான் ஃபிசிக்கல் exercise னு ஏதாவது பண்ணுறேனா இல்லையா, வாக்கிங் போகிறதோ, ஸ்விம்மிங் போகிறதோ, யோகா பண்ணுறதோ, ஜிம்மில் போய் சேர்ந்து ஏதாவது ஒரு exercise பண்ணுறதோ, இப்படி ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் 20 நிமிடமாவது ஒருவர் ஏதாவது ஒரு உடல் உழைப்பு செய்தே ஆக வேண்டும். அது 80 வயதுக்காரராக இருந்தாலும் சரி, 40 வயதுக்காரராக இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னா இந்த உடல் இயக்கிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் மிகச்சரியாக இயங்கும். நீங்க எங்கெல்லாம் இயக்கத்தை குறைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கொழுப்புகள் சேர ஆரம்பிக்கும். அந்த கொழுப்புகள் தான் உடம்போட எல்லா நோய்க்குமான மூல காரணம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? தொப்பை. தொப்பை இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தே தீரும்னு தான் கடந்த ஒரு 10 வருடமா உலகம் புலாம் இருக்கக்கூடிய நவீன மருத்துவம் சொல்லிக்கிட்டே வருது. எப்படியாவது தொப்பையை குறைச்சிக்கோங்க, தொப்பை வச்சுக்காதீங்க. தொப்பைங்கிறது வேற என்ன? முழுக்க முழுக்க கரையாத கொழுப்பு கட்டிகள், செரிமான மண்டலம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதனால என்ன ஆயிடுச்சு? இவருக்கு உடல் உழைப்பே இல்லை. அப்போ 20 நிமிடமாவது நீங்கள் ஏதாவது ஒரு பயிற்சி செய்கிறீர்களா இல்லையா? இந்த மூணும் சரியாக இருந்தால் நீங்க ஏற்கனவே ஆரோக்கியமா தான் இருக்கீங்க. உங்களுக்கு யோகாவோ வேற எதுவுமே தேவையில்லை. நீங்க நல்லா ஜாலியா ஹாப்பியா லைஃபை வாழலாம். ஆனா உலகத்துல இன்னைக்கு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த 3 பேராமீட்டருக்குள்ள தூக்கம், செரிமானம், உடல் உழைப்பு, இதுல உலகம் பூரா இருக்க மக்கள்ல 80% மக்களுக்கு 2 விஷயம் சரியா இருக்கு, ஒன்னு சரியில்லை. ஒன்னு ஜிம்முக்கு போறாங்க, ஆனா தூக்கம் சரியா வர மாட்டேங்குது. இல்லைன்னா நல்லா சாப்பிட்றாங்க, செரிமான மண்டலம் நல்லா இருக்கு, ஆனா உடல் உழைப்பே கிடையாது. இல்லைன்னா நல்லா தூக்கம் நல்லா வருது, மீதி ரெண்டும் இல்லாம போயிடுது. இதுதான் பிரச்சனை. அதனால யோகா சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க பயிற்சியை வடிவமைச்சிருக்காங்க இல்லையா, நீங்க வந்து ஒரு ஒரு ஆசிரியரை கண்டுபிடிக்கிறீங்க அல்லது ஒரு ஒரு சரியான யோகா பயிற்சியை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, இந்த மூன்றையும் சரி செய்யக்கூடிய மிக பிரமாதமான ஒரு செட் ஆஃப் ப்ராக்டிஸ் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்குள்ள என்ன இருக்கும்னா, இந்த பயிற்சியை நீங்கள் செய்தால் எத்தனாவது நாள் என்ன நடக்குங்கிற ரொம்ப கிளியரான வெர்ஷன் இருக்கும், ரொம்ப தெளிவான. அதெல்லாம் யோகத்துக்கு பேர் யோக தரிசனம் தான் பேரே தவிர யோக பிராக்டிஸ்னு பேர் இல்லை. தரிசனம்னா என்னன்னா, நீங்க 1ஆம் தேதி பிராக்டிஸ் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்குன்னு மிகச்சரியான ஒரு பாடத்திட்டம் கிடைச்சாச்சு, சரியான ஆசிரியரை கண்டுபிடிச்சிட்டீங்க, 1ஆம் தேதி ஜனவரி மாசம் பயிற்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மார்ச் 31ஆம் தேதி உடல் அளவுலையும் மனதளவுலையும் நீங்க வேற ஒரு ஆளா இருப்பீங்க. ஏன்? ஏன்னா தூக்கம் சரியா இருக்கும், செரிமானம் சரியா இருக்கும், உடல் உழைப்புன்னு ஒன்று உங்களுக்கு டெய்லி இருக்கு. இது மூணும் சேர்ந்து உங்களை ஆரோக்கியமான மனிதராக மாற்றிருக்கும். அதுதான் இதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இன்னைக்கு இன்னொரு பயிற்சியை பார்க்கலாம். இப்போது திரிகோணாசனம் என்று சொல்லக்கூடிய மரபில் மிக முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்க இருக்கிறோம். இந்த பயிற்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்னது போல தேவையற்ற கொழுப்பு கட்டிகள் உடம்போட எந்த பகுதியில இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணாமல் ஒருவருக்கு ஆரோக்கியம் வாய்ப்பே கிடையாது. உடம்புல தேவையற்ற கழிவுகளை நீக்குவதுதான் ஆரோக்கியத்துக்கான முதல் படிநிலை. ஆரோக்கியத்துக்கான முதல் படிநிலை அதுதான் அப்படின்னா எப்படி ஆரோக்கியத்தை அடையிறது, எப்படி வந்து கழிவுகள் நீக்கிறது அப்படின்னா அதற்கு பல்வேறு பயிற்சிகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு பயிற்சி திரிகோணாசனம்னு பேர். இந்த திரிகோணாசனத்துக்கு என்ன பண்ணலாம்னா, கால் ரெண்டையும் கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் தள்ளி வச்சுக்கலாம். 1 மீட்டர் தள்ளி வச்சுட்டு முதல்ல வலது கால் விரல்களை வலது பக்கம் தள்ளிட்டு கைகளை பக்கவாட்டில் மேலே தூக்கிடணும். மேலே தூக்கி இந்த இடத்துல மெதுவாக மூச்சு உள்ளே எடுத்துட்டு மூச்சு வெளியில போகும்போது படிப்படியாக கீழ் நோக்கி இறங்கலாம். எவ்வளோ தூரம் உங்களுக்கு முடியுதோ அவ்வளோ இறங்கலாம். முன்புறம் சாய வேண்டாம், பக்கவாட்டில் போயிட்டு இறுதி நிலையில மேற்கூரை சீலிங் இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். இல்லைன்னா உங்களுடைய கை விரல்களை பார்க்கலாம். இது இறுதி நிலையில ஒரு நொடி அல்லது 2 நொடி அந்த இடத்துல இருந்துட்டு மெதுவாக மூச்சு எடுத்துக்கிட்டே சென்டருக்கு வந்துடலாம், மைய நிலைக்கு வந்துடலாம். கால் விரல் நேராக வந்துடணும். இப்போ வலது பக்கம் முடிஞ்சாச்சு, அதனால இப்போ இடது பக்கமும் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இடது கால் விரல் இடது பக்கம் போயிட்டு சென்டரில் இருக்கும்போது இன்ஹேல் பண்ணுவீங்க, மூச்சு உள்ள வந்திருக்கும். மூச்சு வெளியே போக போக படிப்படியாக கீழே வரைக்கும் இறங்குவீங்க. இறுதி நிலையில கை மேல் நோக்கி இருக்கும், சீலிங் அதாவது மேற்கூரையை பார்ப்பீங்க, இல்லைன்னா கை விரல்களை பார்ப்பீங்க. அப்புறம் மூச்சு உள்ள வரும்போது படிப்படியாக மைய நிலைக்கு வந்துடுவீங்க. 2 காலும் நேராக வந்துடும். கைகளை கீழே போட்டு 2 காலும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்க வேண்டியதுதான். இது மொத்தம் 5 சுற்றுகள் பண்ணணும். வலது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்து இடது பக்கம் போய் மைய நிலைக்கு வந்தா ஒரு சுற்று. இப்படி ஒருவர் 5 முறை செய்யலாம். ஒரு சின்ன கிடினஸ் இருக்கிறவங்க அதை பண்ண வேண்டாம். சிலருக்கு வந்து இந்த சர்விக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ் இல்லைன்னா முன்புறம் குனிந்தால் தலை சுற்றும் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அவங்க இதை பண்ண வேண்டாம். மற்ற எல்லோரும் இந்த பயிற்சியை முயற்சி செய்து பார்க்கலாம்.